Hi friends, Mahanadi serial அன்பு ரசிகர்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவித்து என்னோட ஒரு கதையை சொல்லிக்கிறேங்க. நேற்று சென்னை தாம்பரத்துலேருந்து ட்ரெயினில் ஏறி புதுக்கோட்டைக்கு வந்தோங்க. வந்துட்டு இருக்கையில 3 மணிக்கு கரெக்டாக பேக்கில் தாங்க வைக்கிறேன். ஒரு போஸ்ட்டை போடுறதுக்கு சேவ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ட்ரெயின் வரவும் ஏறிட்டேங்க. ஏறும்போது கரெக்டாக பின்னாடி பேக்லேருந்து ஒரு செகண்டுக்குள்ளே அடிச்சிட்டாங்க. என் மொபைல் காணாமல் போச்சுங்க. நேற்று மதியானத்துலேருந்து இன்னைய வரைக்கும் மொபைல் இல்லை, எல்லாமே போயிடுச்சு. சேனல்லேருந்து அம்புட்டும் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டோம். யாரும் நீ எடுக்கல நான் எடுக்கல, எடுத்தவங்க இறங்கிட்டாங்க. எப்படி நாங்கள் எல்லாத்தையும் பையெல்லாம் செக் பண்ண முடியல, தேடிக்கிட்டே இருந்தங்க. பையெல்லாம் அழுது அழுது தீர்த்ததாங்க மிச்சம். அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ணவே முடியல. ஏன் இப்படி திருடங்க இருக்காங்கன்னு தெரியலை. தயவு செஞ்சு எல்லாம் உங்களோட உடைமைகள் எல்லாம் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. எப்போவுமே முன் ஜிப்பில் வச்சுட்டு பின்னாடி முதுகில் போடாதீங்க. அதில் வச்சதெல்லாம் என்னோடய மொபைல் போயிடுச்சு. இப்போ என்னோடய பழைய செல்லு ரிப்பேர் ஆகி கிடந்துச்சு. அதை என்ன ஓப்பன் பண்ணி பார்த்ததுல தான் இந்த Mehar Views இருக்குதுங்க. ஆனால் கதையும் கற்பனை மட்டும் இல்லாமல் போச்சுங்க. இந்த ரெண்டு சேனலுமே ஏற்கனவே ஒரு மானிட்டேஷன் இஷ்யூவில் நம்ம போயிருச்சு. அதுக்கப்புறம் நான் விடாது ஃபினிக்ஸ் பறவை மாதிரி மறுபடியும் ஒரு ஓப்பன் பண்ணேங்க. நான் ஒன்று நிறையா வச்சுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி 3 சேனல் ஓப்பன் பண்ணல. 2 சேனலும் மானிட்டேஷன் கட் பண்ணதுனால கதையும் கற்பனையும் உண்டாக்குனேன். அந்த கதையும் கற்பனைக்கு அன்பு நேயர்கள் நிறைய பேர் எனக்கு ஆதரவு தெரிவிச்சிங்க. அவ்வளோ ஒரு அன்பானவங்க. எனக்கு ஹிண்டு கொடுப்பீங்க. அதில் இந்த மாதிரி பண்ணுங்க, பாண்டியன் ஸ்டோருக்கு குமரனும் அரசிக்கும் தாலி கட்டுற மாதிரி கொண்டு வாங்க அப்படின்னு எல்லா கதையுமே எனக்கே ஒரு குழு கொடுப்பீங்க. அதுலேருந்து என்னோடய கற்பனை வளத்தை நான் கொடுப்பேன். எனக்கு எவ்வளோ ஆதரவு எனக்கு கதையும் கற்பனையில் வந்த ஃப்ரெண்ட்ஸுங்க ஃபேன்ஸுங்க எல்லாமே இந்த மெகர் வியூஸ்லேயும் வந்திருக்கீங்க. நான் ரொம்ப பெருமைப்பட்டிருக்கேன். நான் இல்லாத குடும்பத்துலேருந்து ரொம்ப வறுமையில் ஒருத்தவங்க பணத்தை ஏமாற்றிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணாங்கன்னு தெரியல. 20 லட்சத்துக்கு மேலே ஏமாந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி 5 பைசா இல்லாமல் சோத்துக்கே வழி இல்லாமல் எல்லாம் தவறான முடிவுக்கெல்லாம் போயிட்டோம் என் குடும்பத்தோட. அதுக்கப்புறம் தான் முன்னுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோர்ந்துடக்கூடாது, 10 கை மூலதனம் அப்படின்னுட்டு தான் டிஃபன் கடை போட்டோம். அதுலேயும் கொரோனா வந்து தடுத்து போச்சு. அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லாமல் தாங்க இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லி ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க உங்களை மாதிரி ஒரு நண்பர் தான் காமிச்சாங்க. அது சும்மா என் பிள்ளைங்களை போட்டு தான் வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் இந்த மாதிரி போடுங்கன்னு சொல்லி வந்தேன். 6 மாதமாக கஷ்டப்பட்டு இப்போ தாங்க வந்துச்சு அந்த மெகர் வியூஸ் 2 சேனலும். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் காசு வந்துச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சம் கடனை அடைச்சிட்டு வந்தேங்க. உண்மையில் எனக்கு இது வந்து வாழ்வாதாரத்துக்காக தாங்க போடுறேன். ஒரு வசதிக்காகலாம் நான் பெரிய ஆளாக வரணும்னா போடலை. அதுலேயே ஒரு சில கமெண்ட் மட்டும் கொஞ்சம் இதெல்லாம் வரும். அதுலேயும் நான் சொன்னதுக்கப்புறம் எனக்கு நல்ல கமெண்ட்ஸாக தான் வருது. அதுவே எனக்கு ஊக்கமாக தான் இருந்துச்சு. ஆனால் என் மொபைல் போச்சு, என் பணங்காசு போச்சு, எல்லாமே போச்சு. புதுக்கோட்டை என்னோடய சொந்த ஊருக்கு வந்தேங்க. வந்தால் என்னோட இந்த மலையில் வீடெல்லாம் இடிஞ்சு போச்சுன்னு சொன்னால வீடை கட்டணும்னு வந்தேன். கடைசியில் வீடும் போச்சு, ஃபோனும் போச்சு. எப்படியோ ஏதோ பழைய ஃபோன் இங்கே கடந்ததில் எடுத்து வேலை பார்த்து இந்த 2 சேனலை பண்ணியிருக்கேன். கதையும் கற்பனைக்கு வந்து பாஸ்வேர்டு இல்லாமல் தெரியாமல் போச்சுங்க. அதை எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும்னு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அந்த சேனல் வந்தோன்னே நான் அதில் போடுறேங்க. தயவு செஞ்சு எனக்கு முழு ஆதரவு தெரிவிச்சுக்கோங்க. தயவு செஞ்சு யார் மனசு நோடிச்சு இந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் பேக்கில் முன்னாடி வைக்காதீங்க எந்த பொருள் எங்கேயுமே. உங்கள் உடைமைகளை பத்திரம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மறுபடியும் ஏதோ என்னால் மனசு சரியில்லாமல் தான் போடுறேன். எனக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவு தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம மகாநதி வீடியோக்குள்ளே போவோம். இன்னொன்று முக்கியமான ஒன்று சொல்லிக்கிறேங்க. எனக்கு ஃபோனு போனதை விட பெருசு இல்லைங்க. இப்போ கதையும் கற்பனை சேனலும் போயிடுச்சா போய் வரும் வரும் தான் இதுக்கு எப்படியாவது எடுத்துருவோம்னு பாஸ்வேர்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நான் மொட்டை மாடியில் மதியம் ஒரு மணிக்கு போயிட்டு மாடியில் உட்காந்துட்டு 6 வீடியோ பதிவு பண்ணேங்க. ஏன்னா ட்ரெயினில் போயில ஒன்றும் போட முடியாதுன்ட்டு மகாநதி, பாண்டியன் ஸ்டோர், பாக்கியலட்சுமின்னு 6 வீடியோ பேசி வச்சுருந்தேன். ஒன்றுமே போட முடியாம போச்சே. அவ்வளோ அழகாக யோசித்து போட்டிருந்தோமே, கதையோட கற்பனையோடு போட்டு பேசி வச்சுருந்தோமே. அதுதாங்க ரொம்பவே மனசு ரொம்ப ரொம்ப வலிக்குது. என்னோட நேயர்கள் எல்லாருக்குமே நான் அவங்க கொடுக்குற கமெண்ட் பார்க்க முடியலைங்க. எனக்கு உண்மையிலே நான் இழந்தது என்ன, என் குழந்தைய நான் கொஞ்சம் மாதிரி தாங்க அந்த கமெண்ட்ஸ் படித்து பார்த்துட்டு அவங்களுக்கு நான் ரிப்பீட் பண்ணுவேன் பாருங்கள். அதுக்கு அவங்க வந்து பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. கமெண்ட்ஸ் எல்லாம் நான் ஆசையோடு தாங்க பார்ப்பேன். உண்மையிலே அவங்க எனக்கு ஒன்று ஒன்று எனக்கு எல்லாம் நல்ல நண்பர்களாக கிடச்சிருக்கீங்க. என் வாழ்க்கையில் கிடைச்ச பொக்கிஷமாக தாங்க நினைக்கிறேன். உண்மையிலே என்னோட வியூஸர் பூராமே எனக்கு முதலாளியாக தாங்க நான் நினைப்பேன். வந்துட்டாங்க முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் கமெண்ட்ஸே படிப்பேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ மகாநதிக்குள்ளே போகலாம். எனக்கு ஒரு மாதிரியாக வருது, அழுகையாக வருது.
இங்கே வெண்ணிலாவுக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரியில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் என்ன பண்ணுறாங்க, முழு மூச்சாக நின்றுட்டு இருக்காங்க. குமரனும் நிவினும் வந்து பார்த்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே போய் எல்லாம் சொல்லிடுறாங்க காவேரிட்டையும். அதனால தெம்பாகவே இருக்கிறாங்க. இங்கே வெண்ணிலா கொஞ்சம் காலையில் பார்த்துக்கிறாங்க, டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்களா, ட்ரீட்மெண்ட் பண்ணையில் அவங்களுக்கு கொஞ்சம் நினைவு வந்துடுது. அந்த நேற்று ஃபிட்ஸு வந்ததுலேருந்து மயங்கியே தான் கிடக்குறாங்க. அதுக்கப்புறம் கண்ணை முழிக்கிறாங்க. விஜய்ன்னு சொல்லிட்டு வேகமாக எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சக்கப்புறம் அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்ச கையோடு அப்படியே பார்க்குறாரு. வெண்ணிலா உனக்கு சுயநினைவு வந்துருச்சா அப்படிங்கல. எனக்கு ஒன்று ஒன்று ஞாபகம் வருது, எனக்கு உங்களை ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பேசுகிற நினைவுகள் மட்டும் இருக்குது. அப்படியே கட்டி பிடிச்சோன்னே அப்படி இவர் என்ன பண்ணுறாரு, காவேரின்னு தான் நினைக்கிறாரு. விஜய் வந்து வெண்ணிலாவை கட்டி பிடிக்க முடியல, கையை அப்படியே தான் வச்சுட்டு இருக்காரு. ஆனால் இவங்க மட்டும் கட்டி பிடிச்சிடுறாங்க. நல்ல வேளை யாருமே காவேரி வீட்டு ஆளுங்களும் இல்லை, ஒருத்தரும் இல்லைங்க. அதனால தப்பிச்சார் விஜய்ன்னு தான் சொல்லணும். டாக்டர் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் டாக்டர்மா அப்படின்னு சொன்னோன்னே கொஞ்சம் விளைவிக்கிறாங்க. நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க, ஆனாலும் எந்த ஒரு அதிர்ச்சி தர்ற மாதிரி அந்த பொண்ணுக்கு சொல்லிடாதீங்க அப்படின்னு ஒரு பிட்டை போட்டுறாங்க டாக்டர். அதனால என்ன பண்ணுறாரு விஜய்க்கு, ஐயோ அப்போ காவேரி பற்றி ஒன்றும் சொல்ல முடியாதா, எப்படியாவது நம்ம சொல்லி இவ மனசை மாற்ற நினச்சோமே, ஆண்டவனே இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா ஒன்று நினைக்கிறாருங்க. அதுதாங்க ஒரு சூப்பர் நினப்பு விஜய் நினைக்கிறது. பரவாயில்ல, இவ என்ன நினைச்சா என்ன, நம்ம வந்து எப்படியும் குணப்படுத்துவோம், ஆனால் காவேரி மனசுல நம்ம இருக்கோங்கிறது அவ புரிஞ்சுக்கிட்டா, நம்ம மனசுல காவேரி தான் இருக்காங்கிறது. என் காவேரி நினைச்சாலே எனக்கு போதும், இந்த உலகத்துல வேற யாரு நினைக்கிறாங்களோ இல்லையோ, என் காவேரி என்ன புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வெண்ணிலா நம்ம வீட்டுக்கு போமா அப்படிங்கிறாங்க. ஆ சரி அப்படிங்கிறாங்க. ஒன்று ரெண்டு வார்த்தைகள் பேசுறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் சுயநினைவு வந்துடுது வெண்ணிலாவுக்கு. வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்த கையோட காவேரி பார்த்தீங்கன்னா புருஷன் வந்து நம்மளையே தான் நினைச்சிட்டு இருக்காருன்னு இங்கே குமரன் சொல்லி தகவல் வந்துருதா. அதனால பார்த்தீங்கன்னா ஆசை ஆசையாக குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு நிற்கிறாங்க. ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. வீட்டில் கிச்சனில் வேகமாக சமைக்கிறாங்க. வர்றாங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறாரு தாத்தா, என்னம்மா ஒரே சந்தோஷமா இருக்க தாத்தா, என் வீட்டுக்காரர் வர்றாரு அப்படிங்கிறாங்க. உன் வீட்டுக்காரர் வர்றதுக்கு இவ்வளோ சந்தோஷமா, உன் புருஷன் என்ன வெளிநாட்டுலேருந்து வர்றான் அப்படிங்கல. தாத்தா வெளிநாட்டுலேருந்து தாத்தா மேலோகத்துலேருந்து வர்ற மாதிரி தான் நான் ஒரு இதில் இருக்கேன், இப்போ புது காவேரி புது விஜயை நாங்கள் ஒன்று சேர போகிறோம் அப்படிங்கிறாங்க. எப்படியம்மா நீங்கள் ஒன்று சேர்ந்து சந்தோஷமா இருந்தால் எனக்கு ஓகே அப்படிங்கிறாங்க. ராகினி வந்த கையோட என்ன நம்ம வெட்ட வெட்ட தலைச்சிக்கிட்டு ஒரு வாழை மரம் மாதிரி வந்துக்கிட்டே சேர்ந்துக்கிட்டே இருக்காளுகளே, ஒன்றும் புரியலையே. ஆனால் இவளை கூட ஒரு பங்குல நம்பிடலாம், அவன் தானே காவேரி காவேரின்னு உருகுறானே, என்ன பண்ணலாம், பேசாமல் விஜய்க்கு ஏதாவது பண்ண சொல்லிடுமா நம்ம அப்பாட்ட சொல்லி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கலாம். ஐயோ வேணாண்டி காவேரி ராகினி விஜய் ஏதாவது பண்ண நினச்சா அவன் ஒரு பார்வை பார்த்தாலே நீ பஸ்பமாயிருவ அப்படின்னு வாழை சுருட்டிக்க சுருட்டிக்க அப்படின்னு டக்குன்னு சுருட்டிக்கிறாங்க ராகினி. கரெக்டாக கார் வருது, வந்துக்கிட்டு அப்படியே துள்ளி குதிச்சு ஓடி வராங்க காவேரி. அப்படியே விஜயை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷம், இறங்குறாங்க. வாங்க வாங்கன்னு கேட்கல கரெக்டாக விஜய் வெண்ணிலா இறங்குறாங்க. வெண்ணிலா இறங்கணுன்னு விஜய் காவேரி பார்த்தகையோட அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. என்னதான் ஒரு மனசு ஃப்ரீயாக இருந்தாலும் வெண்ணிலா வந்து ஒரு ஃப்ரெண்டாக தான் இருக்காங்க. நம்ம வந்து நம்ம பயப்பட வேணாம்னு காவேரி நினச்சாலும் அந்த உள்ளுக்குள்ள ஒரு காதல் இருக்கு பாருங்களேன், அந்த காதல் நம்மளை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் கரெக்டாக அப்படியே ஒரு வருத்தம் வருது காவேரிக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்க, விஜய் வெண்ணிலா வந்து விஜய் கையை பிடிச்சிட்டு இறங்குறாங்களா, அப்படியே தூக்கி வாரி போட்டுருது விஜய்க்கு. காவேரிக்கு இறங்கிக்கிட்டு வர்றாங்களா, இவர் அப்படியே கையை கையை எடுத்து விடுறாரு வெண்ணிலா கையை. ஆனாலும் வெண்ணிலா என்ன பண்ணுறாங்க, இறுக்கி அப்படியே கையை ரெண்டு கையும் தன்னோட சேர்த்துக்கிறாங்க. அப்படியே காவேரி ஒரு மாதிரி ஆகுறாங்க, ஒன்றுமே சொல்ல முடியல. இருந்தாலும் அப்படியே சிரிச்சுக்கிறாரு, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அது கரெக்டாக கார் சத்தம் தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்களே, எப்போ வரும் எப்போ வரும் அப்படியே. அந்த காவேரி அம்மா தாங்க பெத்த தாய்க்கு ஈடு என்ன உலகத்தில் இல்லவே இல்லைங்கிறது கரெக்டாக இருக்குது. ஏன்னா நேற்று சொன்னாங்களே, ஏய் கார் சத்தமே கேட்கலையேடி அப்படின்னு சொன்னாங்களே, இப்போ கார் சத்தம் கேட்டோன்னு பறந்தடிச்சு எல்லாம் கும்பல் பூரா ஒடியாருது. காவேரிக்கு சும்மா சொல்லக்கூடாது, பணப்பழம் தாங்க இல்லை, ஆனால் பக்கப்பழம் நிறைய ஜனங்களோட இருந்திருக்கு. வந்து நின்னுறாங்களா, அதுலையும் பார்க்குறாங்க மறுமையை இன்னொரு பொண்ணோட கை கோத்துட்டு போனால் எப்படி இருக்கும், எந்த தாய்ங்க அப்படியே ஓடி வந்து சட்டையை பிடிச்சி, டே அட பாவி, என் மக வாழ்க்கை கெடுக்க நினைக்கிறியா, அடியே எதுக்குடி சீமை சித்துறாங்க நாட்டு முள்ளு வாங்கி, எதுக்குடி என் மக வாழ்க்கை கெடுக்கிற, என் மருமையும் தான் உனக்கு உலகத்துல ஆம்பளையா, உனக்கு வேற எவனுமே கிடைக்கலையா அப்படின்னு பலார் பலார்னு ஓங்கி 4 அறை கொடுத்து அப்படி அவளை தலையை பிடிச்சி தர தர தரன்னு எடுத்து வெளியில கொண்டு போய் கேட்டுக்கு வெளியே சாத்திட்டு அப்பாடா அப்படின்னு நிற்கிற மாதிரி கனவு தாங்க நினச்சி பார்க்குறாங்க. இப்படி பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு, சேச்சா தப்பு அப்படிலாம் ஒரு பொண்ணை நினைக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே நிற்கிறாங்க. ஆமாங்க, எல்லாம் கனவு தான் கண்டிருக்காங்க. அதுக்கப்புறம் காவேரி பார்க்குறாங்க, அப்படியே ஒரு மாதிரி அழுகுறாங்க. அதுக்கு ஒன்றும் சொல்ல முடியல. வாங்க வாங்கன்னு கேள காவேரி அப்படின்னு ஒரு கஞ்சாடை காமிக்கிறாரு. பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தலையை அசைக்கிறாங்க. உடனே அப்பாடா அப்படின்னு விஜய் நினைக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே போகிறாங்க, வெளில உட்காராங்க. சாப்பாடுலாம் செஞ்சு வச்சிருக்கீங்க வாங்க வெண்ணிலா அப்படின்னு அப்படி தேத்திக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் ரெண்டு மனசுங்க, கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையும் இருக்குது விஜய் மேலே காவேரிக்கு. இருந்தாலும் என்னன்னு தான் இருந்தாலும் தன் புருஷனை ஒரு பொண்ணு தொட்டா அவளும் பெண் தானேங்க அப்படின்னு ஒரு மாதிரியா தானே இருக்கும். எவ்வளோதான் பெரிய தியாகி நல்ல மனசு அப்படின்னாலும் மனசுக்குள்ள ஒரு நெருடல் வருமா வராதா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, உட்கார வச்சு சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க, சாப்பாடு சாப்பிட்றாங்க. அப்படியே காவேரி இப்படி பண்ணுறாங்க. அப்புறமா காவேரி என்னடா என் மேலே கோவமா அப்படின்னு விஜய் கேட்க, சேச்சா நான் ஏங்க உங்களை கோவிக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நான் கோயிலுக்கு போகணும் போயிட்டு வந்துட்டா ஏன்டா அப்படிங்கிற, நான் போயிட்டு வந்துடுறேன், உங்களுக்காக நான் வேண்டிட்டு இருந்தேன் வெண்ணிலா குணமாகணும்னு, அதை போய் நான் நிறைவேற்றிட்டு வரேன், நல்லா ஆயிடுச்சுல அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நீ நில்லு அப்படின்னு தாத்தா கூப்பிட்றாரு. நீ நின்று உன் பொண்டாட்டி விஜய் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு போ அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா, அவராக எப்போ சொல்கிறாரோ சொல்லட்டும், அவரோட முடிவு தான் என்னோட முடிவு, நான் எனக்குன்னு தனிப்பட்டது என்ன எதுவுமே இல்லை, நான் என்பது அவர் தான் அப்படின்ட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. விஜய் காவேரி பார்த்து என்ன சொல்கிறதுனே தெரியல. இவர் நைட்டு ஃபுல்லாக முடியலையா, நம்ம ட்ரெஸ் பண்ணணும் குளிக்கணும் அப்படிங்கிறக்காண்டி சரிம்மா நீ போயிட்டு வந்துரு அப்படின்ட்டு மேலே போயிடுறாங்க. காவேரியும் கிளம்பி போயிடுறாங்க. என்னடி அவளை விட்டுட்டு நீ பாட்டுக்கு போகிற? அம்மா என் விஜய் என்னோட விஜயாத்தாமா போனார், என்னோட விஜயாத்தாமா வந்திருக்காரு, என்னோட விஜயாத்தாமா காலத்துக்கு இருப்பார், நான் தைரியமாக இருக்கேன், என்னை விடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லடி ஒரு மாதிரியாக இருக்குது உன் மனசு, உன் மூளையெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு மாதிரி அழுகுறாங்க. காவேரி என்னடி அப்போ நீ வேற எங்கேயும் போறியா, நான் விட மாட்டேன் உன்னை தனியாக, அம்மா விடுமா நான் எங்கேயும் போகலை அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வதட்டிட்டு கிளம்பிடுறாங்க. ஆட்டோ பிடிச்சி போகிறாங்க. போயில அழுதுகிட்டே போகிறாங்க. விஜய் நீங்கள் இப்போ வெண்ணிலா வந்து இப்படி கையை பிடிச்சி அழுதுட்டு வராளே, நாளைக்கு என் விஜயை விட்டு கொடுன்னு அவள் கேட்டு அதுக்கப்புறம் நான் தர்ம சங்கடம் ஆகுறதா, உங்களையும் நான் தர்ம சங்கடம் ஆக்குறதா, அப்போ நான் அந்த வீட்டில் நான் இருக்கலை, நான் அந்த வீட்டை விட்டு போகவா அப்படின்னு கிறுக்கு மாதிரி யோசிச்சுக்கிட்டே கோயிலுக்கு போகிறாங்க. தாத்தா கரெக்டாக கேட்சப் பண்ணுறாங்க. கண்டிப்பாக காவேரி போகையில் கண்டதை போட்டு மனசுக்குள்ளே மூளையை போட்டு குழப்பிப்பா, அவள் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகாமல் எங்கேயாவது போக போகிறா, இல்லை கோயிலுக்கே போனாலும் உட்காந்து யோசிப்பா, இவ தான் அறிவு கட்ட அறிவுகள்லாம் சேர்த்து உள்ளுக்குள்ளே போட்டு மூளையை போட்டு குழப்புவாளே, கண்டதை யோசிப்பா, எப்படியாவது வெளியில் போயிட்டா என்ன பண்ணுறது, கண்டிப்பாக இது கூடாது அப்படின்னு வேகமாக தாத்தா மேலே போகிறாரு. விஜய் விஜய் அப்படிங்கிறாரு. கதவு தட்டி சும்மா தான் சாத்திருக்காங்க. உள்ளுக்க போகிறாங்க, காணோம், பாத்ரூமில் குளிச்சுட்டு இருக்காங்க. விஜய் விஜய்ங்கிறாங்க. தாத்தா சீக்கிரம் வாப்பா, தாத்தா குளிச்சுட்டு வரேன், சீக்கிரம் வா அப்படிங்கிறாரு. அவரால் பொறுக்க முடியல, வெளியில் வராங்க. வந்தவர் என்ன தாத்தா நீ என்னப்பா பண்ணி வச்சுட்டு இருக்க அப்படிங்கிற. என்ன தாத்தா நீ பாட்டுக்கு இவளை ஏ தாத்தா ஏப்பா இங்கே கூட்டு வந்த, நீ என்னமோ நல்லா என் புருஷன் வருவார், அவளை மறந்து என்னத்தான் அவர் நினச்சிட்டு இருக்காருன்னா சொன்னாலே. ஆமாம் காவேரி சொன்னது உண்மைதான், நான் என் பொண்டாட்டி தான் நினச்சிட்டு இருக்கேன், இதுல என்ன தாத்தா நீ எப்படிப்பா எதுவுமே நடக்க மாதிரி கூலாக இருக்கிற, என்ன தாத்தா பண்ண சொல்கிறீங்க, என் பொண்டாட்டி என் பக்கம் இருக்கிறா, அதில் அந்த தைரியத்தில் தான். ஆமாம் ஆமாம் ரெண்டு பேரும் கரெக்டாக இதே சொல்லிக்கங்க, என் புருஷன் என் பக்கம் இருக்கான்னு அவ சொல்கிறா, ஆனாலும் ரெண்டு பேருமே மனசு ஏன்டா ஒத்து பேசாமல் இருக்கீங்க, இப்போ என்ன தாத்தா இப்போ என் பொண்டாட்டி கூட தான் இனிமேல் இருக்க போகிறேன், நிமிஷத்துக்கு நிமிஷம் என் பொண்டாட்டி என் கண் அவள் கண்ணுலே தான் நான் இருப்பேன், தூங்குற டைம் கண்ணை மூடி தூங்கினா கூட என் கண்ணுக்குள்ளே அவள் தான்ப்பா தாத்தா இருப்பா, ஏன் தாத்தா பயப்படுறீங்க, நல்லா அந்த வீரவசனம் இப்போ பேசு, அவளை ஏன்டா கோயிலுக்கு விட்ட, நானும் வரேன் நில்லுன்னு சொல்லிக்கொண்டானே. ஐயோ அப்படியா, ஆமாம் நொன்ன நொப்படியா, எப்போ பாரு முன்னாடி விட்டே பின்னாடி பேசு, இங்கே பாரு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அவள் ஒரு மாதிரியாக போயிருக்காடா, நீ இப்போ வெண்ணிலா வேற கட்டி பிடிச்சி உன்னை கையை பிடிச்சி கூட்டி வந்திருக்கா, அவளுக்கு குணமும் ஆயிடுச்சு, நாளைக்கு என் புருஷன் வேணும்னு கேட்டால் என்ன பண்ண முடியும்னு அவள் நினைக்க மாட்டாளா காவேரி அப்படிங்கிற. தாத்தா தாத்தா என்ன தாத்தா சொல்கிறீங்க, ஆமாம் அப்படிங்கல, இப்போ என்ன தாத்தா என்னை குண்டை தூக்கி போடுறீங்க, பீதியை கிளப்புறீங்க, எனக்கு வயிற்ற கலக்குது அப்படிங்கிறாங்க. சரி நீ ட்ரெஸ்ஸை மாற்றி சீக்கிரம் வா, நம்ம கோயிலுக்கு அதானே போய் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. தாத்தா நான் கும்புற சாமி, நான் கும்புற சாமி கடவுளாக இருந்தாலும் அதை விட நான் என் காதலை நான் உயர்வாக நினைக்கிறேன் தாத்தா, அந்த காதல் மேலே சத்தியமாக சொல்கிறேன், அவள் கோயிலை விட்டு போக மாட்டா, வாங்க தாத்தா அப்படின்னு சொல்லி வேகமாக படபடப்பாக கிளம்ப. ராகினி எங்கே போகிறாங்க, ஐயோ என்ன அந்த கிழமை இந்த மனசை மாற்றிக்கிட்டே இருக்கானே, பின்னாடியே போமா அப்படின்ட்டு கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளையும் பின்னாடியே போகுது. அடி வாங்க தாங்க போகுது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் தாத்தாவும் போகிறாங்க. வெண்ணிலா பாட்டியை பார்த்துக்க சொல்லிட்டு கிளம்புறாருங்க. ஏன்னா அந்த பிள்ளையும் கொஞ்சம் குணமானாலும் பார்த்துருக்கணும் இல்லையா, அதிர்ச்சியானதை உடனே சொல்லக்கூடாதுட்டாங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. கோயிலுக்கு வேகமாக போகிறாங்க, சுற்றி பார்க்குறாங்க. அப்படி வாசலில் போகணுன்னு பார்க்குறாங்க, எங்கேயுமே காணோம். எங்கே காணோம் அப்படின்னு வெளியிலே வந்து பார்க்குறாங்க, அங்கேயும் காணோம் இங்கேயும் காணோம், ஒன்றுமே புரியலை. இங்கே காவேரி வந்தாளா அப்படிங்களா? ஆமாம் பூஜை பண்ணாங்களே எங்கள் உங்கள் பேரில். என்ன பேர்லையா அப்படிங்களா? ஆமாம் விஜய் பேரில் ஒன்று பூஜை பண்ணாங்க, அடுத்து வெண்ணிலாங்கிற பேர்லையும் பூஜை பண்ணாங்க அப்படின்னு. காவேரி அப்படி விஜய் என்ன பண்ணுறாரு, அப்படியே தலையில் கையை வச்சுட்டு உட்காராரு. தாத்தா பூஜை பண்ணியிருக்கா தாத்தா, எவ்வளோ நல்லவளா இருக்கா, யாரோ ஒருத்தி நான் புருஷன் விரும்பின பொண்ணுக்கெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி வேண்டியிருக்கா பத்தியலா? ஆமாம்மா வேண்டுதல் பண்ணிருந்து பழிச்சிருச்சுன்னு சொல்லி வந்து வேண்டிட்டு போனாங்க, இங்கே தான் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. இங்கே தான் இருப்பா பாருங்க, இல்லை எல்லா இடமும் சுற்றி பார்த்துறாங்க, காணோம். அப்படி பார்க்குறாங்க. ஐயோ ரொம்ப நேரம் உட்காந்து வேண்டிகிட்டு இருந்தாப்பா அப்படிங்கல. ஐயோ காணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலை அப்படிங்கிட்டு வந்துடுறாங்க. இங்கே வா விஜய், அழுகாதங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி தனியாக அந்த கோயிலுக்கு உள்ளரே கொஞ்சம் தனியாக போய் உட்காருறாங்க. உட்காரு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ தாத்தா என்ன தாத்தா நீங்கள் சொன்ன மாதிரி ஆயிடுச்சு, காவேரி என்னை விட்டுட்டு போயிட்டாளா? இல்லை தாத்தா போக மாட்டாத்தா, என் மனசு சொல்லுது தாத்தா, அவள் போக மாட்டா போக மாட்டான்னு அப்படியே அழுகுறாரு. அப்படியே காவேரி மாதிரியே தாங்க மனசுக்குள்ள ஒரு மனசுல நம்பிக்கை இருந்தாலும் ஒரு ஓரத்தில் பயமும் வருது. காவேரி காவேரி அழுக, ஏன்டா இப்படி பண்ண அப்படி சொல்லல. இது என்ன தாத்தா அப்படிங்கிறாங்க. ஒரு பையன் எடுத்து கொடுக்குறாங்க. இங்கே காவேரி வந்திருப்பா, அவங்க முன்னாடியே வச்சு இந்த அக்ரிமெண்ட் பேப்பரை கிழிச்சு போட்டலான்னு நான் எடுத்துட்டு வந்தேன்டா. ஐயோ என்ன தாத்தா, ஐயோ இதை முத்த நாள் நான் கிழிக்காம மறந்துட்டேனே. ஆமாடா கரெக்டாக கிழிக்க போனேன், எல்லாமே போச்சே தலைகளா, அது எல்லாம் அந்த காவேரி பண்ணதான் அப்படிங்கிறாங்க. அதை பார்க்குறாரு. அதை பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆகுது. தாத்தா இந்த அக்ரிமெண்ட்லாம் பெருசே இல்லை தாத்தா, எனக்கு தேவையே இல்லை தாத்தா, இது ஒரு பேப்பர், அது ஒரு எழுத்து, ஆனால் அவள் என் மனசுக்குள்ளே கல்வெட்டை அவளை அப்படியே புதைச்சி வச்சிருக்கேன் தாத்தா. நான் கருங்கல் மாதிரி இருந்தேன், இப்போ கற்பூரமாக மாறிட்டேன் தாத்தா, அந்த அளவுக்கு இருக்கேன் தாத்தா. புயலுக்கு பிறந்தவளா நான் இன்னைக்கு பூந்தென்றலாக மாறி போய் என் காவேரி என்னை மாற்றி வச்சிருக்கா தாத்தா. நான் எப்படி தாத்தா அவளை மறப்பேன்? அவள் இல்லாத வாழ்க்கை எனக்கு வெறும் பாலைவனம் தாத்தா. ப்ளீஸ் தாத்தா, காவேரி எங்கடி போனேன்? நான் உன் முன்னாடி இந்த கிழிச்சு போட்டு நீ தாண்டி என் பொண்டாட்டி உலகம்னு சொல்லி எப்படி உன்னை உசத்தி வாழணும்னு நினச்சேனே ஐயோ அப்படிங்கிற. சரிப்பா இங்கே அழுகிறதுல புண்ணியம் இல்லை, நம்ம வெளியில போய் தேடுவோமா அப்படின்னு சொல்லி தாத்தா ஐடியா கொடுக்குறாங்க. கரெக்டாக என்ன பண்ணுறது, வாங்க தேடுவோம்னு சொல்ல பார்க்குறாங்க. அப்படி பின்னாடி இருந்து ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. யாருன்னு பார்க்குறாங்க, காவேரி காவேரி அப்படிங்கிற அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, நான் கூட ஒரு மாதிரியா மனசு கொஞ்சம் தடுமாறிடுச்சு, போவோமா இருப்போமா போவோமா இருப்போம்னு சொல்லி தான் வேண்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ எங்கே போனேன் அப்படிங்கல. கரெக்டாக இப்போ முடிச்சுட்டு இப்போ தாங்க திருமணம் நீங்கள் வண்டியில் வந்ததை பார்த்தேன், அதனால தான் நாங்கள் பின்னாடியே வந்தேன். ஒரு நிமிஷம் எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு, அதனால நின்றுக்கிட்டே இருந்துட்டேங்க. அடி பாவி, ஏன்டி இப்படி இப்படி என்னை ஏமாத்திட்டு போக தெரிஞ்சு காவேரி, தயவு செஞ்சு உன் கெஞ்சி கேட்குறேன், இந்த ஜென்மத்தில் என்னை விட்டு எங்கேயும் போயிடாத காவேரி. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அது உணர்வுன்னு ஒன்று இருந்தால் உன்னைத்தான் நான் கல்யாணம் பண்ணி வாழ்வேன். ஆனால் இப்போ இருக்கிற வரைக்கும் என் முன்னாடியே இரு காவேரி, உன்னை விட்டு ஒரு நொட்டி ஒரு பொழுது ஒரு செகண்ட் நான் இருக்க முடியாது காவேரி அப்படின்னு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் கொடுங்க தாத்தா, இந்தாடா அப்படியே இதை குடுறா அப்படின்னு கொடுக்குறாரு. கொடுங்க தாத்தா அப்படின்னு வாங்குறாங்க. இதுக்கு வேணாங்க, தேவையில்லைங்க அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி நீ சந்தோஷப்படணும், இந்த அக்ரிமெண்ட் பேப்பர் நீங்கள் சொன்னதாங்க, இதெல்லாம் ஒரு பேப்பரு, நம்ம மனசுக்குள்ள அவ்வளோ காதல் ஓவியமாக நம்ம இருக்கிறவங்க கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கோங்க. நான் எப்படி தெரியுமா இருந்தேன், நான் அப்படியே தீப்பந்த மாதிரி அப்படி ஆம்பளை மாதிரி இருந்தேங்க, இப்போ தீக்குச்சி மாதிரி உங்களால் நான் ஆகி போயிருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே ரொம்ப சந்தோஷப்பட்டு இது உன் கண்ணு முன்னாடியே கிழிச்சு போறேன்டான்னு டரப்புறான்னு கிழிச்சு போட்டுறாரு. இது தேவையில்லைன்னு சொல்லி அப்படியே பூ மாதிரி ஊதி விடுறாங்க. அப்படியே பறந்து போயிடுது. அப்படியே இப்படியே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிழிச்சு போடுறது. காவேரி ராகினி ஆன்னு வாயை வச்சு பார்த்துட்டு இருக்காளா, என்ன இது இப்படி இருக்காங்களே, இந்த மாதிரி ஒன்று சேர்ந்துட்டாங்களே, நம்ம கனவு நனவாவே போச்சு, கனவாவே போச்சா அப்படிங்கிற அவர் பிரித்து போட்ட அந்த பேப்பர் ஒன்று போய் கரெக்டாக அப்படியே ராகினி கண்ணில் போய் படுதுங்க. ஏன்னா விரித்து பார்த்துட்டு ஆணுட்டு இருக்காளா, அப்படி இன்னொரு பேப்பர் வாய்க்குள்ள படுது. கண்ணில் போட்டோன்னா அம்மான்னு துடிக்க இதுக்கு ரெண்டும் இறுக்கிய கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த அம்மான்னு கத்துறதோட காதில் வாங்குறது யாரு? தாத்தா. ஓடி போறாரு. ஓடி போயிட்டு ஐயோ என்ன ராகினி நீ என்ன இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு, என்ன என்னங்க இல்லை தாத்தா கண்ணில் பட்டுருச்சு, இவங்களோட பேப்பர் கூட என்ன வதம் பண்ணுதே, என்னை வச்சு செய்தே அப்படின்னு ராகினி என்ன பண்றாங்க, அப்படியே கண்ணை தொடச்சிட்டு விழுகுறாங்க. வாய்க்குள்ள வேற போயிருச்சா, அதை அப்படியே தூ தூன்னு துப்புறாங்க. எதுக்குப்பா நீங்க வந்த, நீ ஏன் இப்படி வண்டி கட்டிட்டு வந்து வாங்கி கட்டிக்க வர்றியே, உனக்கு தேவையா அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை தாத்தா ஐயோ ஐயோ அப்படிங்கல. அவங்க பார்த்தா அப்படி இந்த கண்ணை தேய்ச்சிட்டு கூட ஓர கண்ணில் அது ரெண்டையும் பார்க்குதுங்க காவேரியும் விஜயும். அவங்க இறுக்கி கட்டிக்கிறாங்களா, சே கோயில் கூட பார்க்காம கட்டிக்கிற பாரு அப்படிங்கல. என்னம்மா ராகினி நீ நினச்சது எனக்கு காதில் விழுகுது, மனசுல கேட்குது, ஆனால் நீ கோயில் கூட பார்க்காம வன்மத்தோட வந்து நின்னியே, இதுக்கு பேர் என்னம்மா? அவங்களாவது அன்பத்தான் வெளிப்படுத்துறாங்க, நீ வந்து ஒரு வன்மத்தை வெளிப்படுத்துற, ஒரு ஆக்ரோஷம், ஒரு கொடுமை, ஒரு கெட்ட கேடுகட்ட எண்ணத்தை நீ வெளிப்படுத்திட்டு இருக்க. இது நீ உடம்பு பூரா விஷம் அந்த கோயிலுக்குள்ள வந்து நிற்கிது. இனியாவது கொஞ்சம் கொஞ்சம் புனிதமான இடத்துக்கு மிதிச்சு உன் மனசை மாத்த பாரு அப்படிங்கல. தாத்தா எனக்கு அப்படியே அப்படியே என்னை வந்து ஏற்கனவே கண்ணு நொந்து போயிருக்கேன், என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போறாங்க. இங்கே என்ன பண்றாங்க, விஜயும் காவேரியும் அப்படியே மெய் மறந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்களா. ஓம்னு மணி அடிக்கிறாங்க. அடிச்ச கையோட தான் விலகுறாங்க. அப்படியே உணர்வு வருது. சாரிடி சாரிடி அப்படிங்க. இவங்களும் சாரிங்க சாரிங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒன்னாயிடுறாங்கங்க. அதுக்கப்புறம் தாத்தா அப்படின்னு செருமுறாரு. சரி வந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, கிளம்புங்க வாங்க போவோம் அப்படிங்கிறாங்களா. கிளம்புறாங்க. தாத்தா ஏதோ ஒன்று அம்மான்னு சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னு விஜய் கேட்குறாங்க. அதுவாப்பா எல்லாம் நீ சொல்லுவியே, இந்த காவேரியோட ஆளு தான் அப்படிங்கல. ராகினி வந்தாளா? அது எப்படிங்க காவேரி ஆளுனோன்னு ராகினிங்கிறிய, அது நீங்க இல்லையா? டேய் நான் உன்னோட ஆள் தான் இல்லைங்கள, ஆனால் உன்னோட என்டர்டைம் ஆளுமா அப்படிங்கிறாங்க. ஓ காவேரியோட என்டர்டைமா அப்படின்னு சொல்லிட்டு வா சீக்கிரம் போவோம், அங்கே தான் உட்காந்து அழுதுட்டு இருக்கா அப்படிங்கிற பின்னாடி வந்து நிற்கிறாங்க. கண்ணு போச்சே கண்ணு போச்சே அப்படின்னு ராகினி அழுதுட்டு இருக்க. ஏண்டி செல்லம் அப்படின்னு கீழே குனிஞ்சு ராகினியை பார்க்குறாங்க காவேரி. முழிச்சு பார்த்தோன்னா ஆன்னு கத்திடுறாங்க. பார்த்துட்டு ஏ என்னடி என் மூஞ்சிக்கு முன்னாடி வந்து நிற்கிற அப்படின்னு கேட்க, நீ ஏண்டி தேவையில்லாமல் வர்ற, இங்கே பாரு கண்ணில் பூ விழுந்து போச்சு, வா டாக்டர்கிட்ட போவோம். எந்த டாக்டர்கிட்ட நீ எங்கே கூட்டி போக போற, நீ எப்பவும் போகிற அதே டாக்டர் அதே இடம் தான் அப்படின்னு காவேரி சொல்ல, எல்லாம் ஒன்றும் தேவையில்லை நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ராகினி எந்திரிச்சு, ஏய் சொன்னா கேளுடி, உனக்கு நல்ல மனசோட தான் நான் உன்னை ட்ரீட்மெண்ட் பண்ண கூட்டி போகிறேன். ஏன் தெரியுமா, நான் எதுக்கு தெரியுமா உனக்கு நல்ல மனசோட பண்ணுறேங்கிறேன், எங்களை இவ்வளவுக்கு ஆழமாக புரிய வச்சதுக்கே ஒரு வில்லங்க இருந்தால் தான் ஒன்று சேருவாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உன்னால தாண்டி நாங்கள் இன்றைக்கி நல்லா ஒன்று சேர்ந்துட்டோம். இறுக்கி என் புருஷன் என்னை இறுக்கி இங்கே பாரு கட்டி பிடிச்சி நிற்கிறத, அதனால தான் அந்த நன்றிக்காக தான் உன்னை ஹாஸ்பிட்டல் வரைக்கும் சேர்க்கலான்னு சொல்கிறேன். வந்தீன்னா உனக்கு நல்லது, என் பேச்சை கேட்காம போனீங்கன்னா மறுபடியும் உனக்கு ஆபத்து வரும், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லடின்னு இப்படி திரும்புறாங்க. கரெக்டாக கல் படிக்கல்ல மோதி அப்படியே விழுகிறாங்க. அம்மான்னு விழு முனங்கையெல்லாம் அடிபட்டுருது. நான் இப்போ தானே சொன்னேன் என் பேச்சை கேளுன்னு, ஏண்டி காவேரி பேச்சை நீ தட்ட தட்ட இப்படி கால் வலிக்க விழுந்துட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க.
தாத்தா பார்க்குறாரு, கூப்பிட்டு போவோமா அப்படின்ட்டு காவேரி பார்க்குறாங்க. ஆமாம் தாத்தா பாவம் கூட்டிகிட்டு போவோம் வாடி அப்படின்னு கையை கொடுக்குறாங்க. ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஆட்டோ பிடிக்க போகிறாங்க. இங்கே பாரு நீ வரியா இல்லையா அப்படிங்கல சரின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கூப்பிட்றாங்க. காருக்குள்ள ஏற்றுறாங்க. ஆஸ்பத்திரி கூட்டி போகிறாங்க. ஆஸ்பத்திரிக்கு ஒரு கதை இருக்குது வாங்க. கூட்டி போனோன்னே அந்த டாக்டர் அம்மாலாம் என்னங்க இந்த பொண்ணு ஓயாமல் அடி வாங்கி அடி வாங்கி இங்கே வருது அப்படிங்கல. ஆள் யாருக்கு ஆள் யாரோட கையும் மிச்சம் இல்லைங்க, எல்லாரோட அடியும் வாங்கிருச்சு இந்த பிள்ளை, அதனால தான் இங்கே கூட்டி வந்திருக்கு அப்படிங்கல. அம்மா படுமா அப்படிங்கல. ஆ ஊசி போடாத அப்படிங்கல. திரும்பமா அப்படின்னு பட்டுன்னு ஒரு கையில் நரசு ஒரு அடி அடிக்க பார்த்தானே காவேரி சிரிக்கிறாங்க. என்ன அப்படிங்கல, ஏண்டி சிரிச்ச அப்படிங்கல. பின்ன நர்ஸு கையிலே என்ன அடி வாங்க வச்சுட்டியா அப்படின்னு ராகினி சொல்ல, அதுக்காக தாண்டி சிரிச்சேன் நான் அப்படின்னு காவேரி சொல்ல, நர்ஸு பார்க்குறாங்க. ஓ அதுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டீங்கல்ல வச்சு செஞ்சிருவோம் அப்படின்னு ஊசியை போட்ட கையோட இங்கிட்டு திருப்புமா அப்படின்னு சொல்லி ஒரு கையை அப்படி திருப்ப மறுபடியும் நர்ஸு இப்படி பார்த்து திருப்பி விட்டோன்னே இங்கே ராகினிக்கு ஒரே வலி. ஏன் நர்ஸ் நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சிஸ்டரை பிடிச்சி திட்டுறாங்க.
அப்படின்னு
ஐயோ அப்படின்னு சொல்லி ஊசி போட்டு மெல்ல கூட்டிகிட்டு வராங்க. பார்த்து பார்த்து வா அப்படிங்கிறாங்களா. பார்த்து வந்துட்டு இருக்கையில என்ன பண்ணுறாங்க, டோர் கதவை கரெக்டாக திறக்கிறாங்க. அப்படியே சாத்தையில் விரலை வச்சிடுறாங்க நச்சுன்னு. காவேரி தாங்க ஒழுங்காக சாத்த போகிறாங்க. ஆனால் ஒன்றும் தேவையில்லை, எனக்கு யாரும் உதவி பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே காவேரி நினைக்கிறாங்க, ஏன்டி உனக்கு நான் நல்லது நினச்சாலும் என்னை கெட்டதாகவே நினைக்கிறேன் அப்படின்ட்டு எனக்கு என்ன தேவையில்லை அப்படின்னு போய் முன்னால் உட்கார இவங்க என்ன பண்ணாங்க, டோர் கதவை சாத்துறாங்க. கையில் பட்டுறது மோதிருது டம்முன்னு அம்மா அப்படின்னு மறுபடியும் கத்த உடனே விஜய் சொல்கிறாங்க, பார்க்கவே பாவமாக இருக்குது தாத்தா, அவளுக்கு கையை பாருங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப காமெடியாக இருக்குது. அதோட கையை கட்டி போட்டு வந்துட்டு இருக்காங்களா. அதை விட கூத்து என்ன பண்ணுறாங்க, இப்போ இவங்க விஜயும் காவேரியும் ரொமான்ஸ் லுக்கு விட்டுட்டே வர்றாங்க. தாத்தா கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே தூங்குறாரு. ஆனால் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ராகினி செம்ம காண்டாறாங்க. ஐயோ மறுபடியும் மறுபடியும் இது ஒன்று சேருதுங்களே, எனக்கு அடிபட்டது கூட எனக்கு வலி இல்லை, இதுங்க ஒன்று சேர்றதா எனக்கு வலி அப்படி கடுப்பாக வருது அப்படின்னு சத்தமாக சொல்ல உடனே ஏன் செல்லம் இதுவுக்கே நீ இப்படி சொல்லிட்டியே, வேணா இன்னும் நிறைய இருக்கே நம்ம வீட்டில், நீ உன்னைய வச்சு செய்ய போறேன்டி, நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் நீ என்ன ஆக போறேங்கிறத பார்க்கத்தானே போற, ஐயோ அது வேற நடக்க போதா அப்படின்னு சொல்லி ராகினி அப்படியே நிற்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் விஜய் காவேரியோட ரொமான்ஸை ராகினி வயிறெறிஞ்சு பார்க்க போறா. நம்ம மனசு சந்தோஷப்பட்டு பார்க்க போகிறோம். என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.